ஓம் சாய்ராம். SAI MAHIMA TV நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ சாய் சத்சரிதம் கேள்வி பதில் பகுதி 5ல குலுக்கல் முறையில தேர்ந்தெடுக்கப்பட்ட பக்தர்களுடைய பெயர்களை இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். முதல் பெயர் Rathi London, இரண்டாவது Chennai HariPriya, மூன்றாவது Mumbai Tamilarasi, நான்காவது Chennai Rajalakshmi, ஐந்தாவது Janani Subramani, ஆறாவது திருமதி ஜே ஜெயந்தி, ஏழாவது Sakthi Mehala, எட்டாவது Vichithra Sadha Sivam, ஒன்பதாவது SHANMUGAKANNI porur. வெற்றி பெற்ற பக்தர்கள் இவங்க எல்லோருக்கும் சாய் மகிமா அன்னசேவா குழுவினர் சார்பிலும் சாய் பக்தர்கள் சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த பக்தர்கள் எல்லோருக்கும் கூடிய சீக்கிரமே பாபாவுடைய பிரசாதம் வீடு தேடி வரும் அப்படின்றத தாழ்மையோடு தெரிவிச்சுக்கிறோம். நன்றி. ஜெய் சாய்ராம்.
ஓம் சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய ஜெய சாய் ராம், சிவனின் ரூபம் சாய் ராம். ஜெய ஜெய சாய் ராம், ஹரியின் ரூபம் சாய் ராம். ஜெய ஜெய சாய் ராம், சிவனின் ரூபம் சாய்.